அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை திருப்புகழ் சொந்தங்கள் அனைவருக்கும் கல்கத்தா திருமுருகன் திருப்புகழ் குழுவின் சார்பில் வணக்கம் கூறுவது சுப வெங்கடாச்சலம். கல்கத்தா சிங்கார முருகேசன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவில் கலந்து கொள்ள இங்கே வள்ளிமயில் மற்றும் அவர் குடும்பத்தார்கள் 2018ஆம் ஆண்டு வந்தார்கள். இந்த பங்குனி உத்திர விழா இங்கே நடப்பதற்கு முதல் காரணமாக இருந்தது அவர்களுடைய தந்தையார் திரு பழ ராமசாமி அண்ணன் அவர்கள் என்பதை இங்கே நினைவு கூறுகிறேன். அந்த விழாவில் கல்கத்தாவில் நாங்கள் பாடிய திருப்புகழ் பாராயணத்தில் கலந்து கொண்டு வள்ளிமயில் திருப்புகழின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டு பிறகு என் தங்கை ஹோசூர் விசாலாட்சியிடம் திருப்புகழ் கற்று புதுக்கோட்டை திருப்புகழ் குழுவை ஆரம்பித்து பல பாராயணம் செய்து இன்று 201வது பாராயணம் செய்வது கண்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். வள்ளிமயில் தலைமையில் புதுக்கோட்டை குழுவானது மேலும் பல நூறு திருப்புகழ் பாராயணம் செய்து எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வில் நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவன் தமிழ் கடவுள் முருகன் நிச்சயம் அருள் புரிவார். இக்குழுவிற்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த மற்றும் அன்பான வாழ்த்துக்கள். இப்படிக்கு வெங்கடாச்சலம், கல்கத்தா திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழு. நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணோ. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணோ. வீரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிதவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற குறவானர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர. குறவானர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து, குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்துன் இரு தாள் இறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே.
அறிவால் அறிந்துன் இரு தாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து, அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. வரவேணும் முருக வரவேணும் மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருக வரவேணும் மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். குறவாணர் குன்றில் உறை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர. குறவாணர் குன்றில் உறை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர. குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து, குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. வரவேணும் முருக வரவேணும் மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருக வரவேணும் மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தென்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.